யாழ்ப்பாணம் நிலாவரை கிணறு. இது பண்டைய காலத்தில் இக்கிணற்றின் ஆழம் யாருக்கும் தெரியாததால் இதன் ஆழம் வானிலுள்ள நிலாவரைக்கும் என சொல்லப்பட்டதால் இதன் பெயர் நிலாவரை என உருவாகியது. இக்கிணற்றிற்கு அருகில் நவசைலேசுவரம் என்னும் ஓர் சிவனாலயமும் உண்டு. கிணற்றில் முதல் ஆய்வு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் அப்போதைய அரச பிரதிநிதி ஃபேர்டிபிள் ஓக்லாண்ட் ஃபைகினின் அனுசரணையுடன் நிலாவரையின் ஆழம், நீர் மற்றும் வேகம் என்பன பற்றி ஆராயப்பட்டது. இந்த ஆய்வின் பயனாக இதன் ஆழம் அப்போதைய தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற்போல் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது இதன் ஆழம் நூற்று அறுபத்து நான்கு அடியாகவும் கடல் மட்டத்திலிருந்து பதினைந்து அடி ஆழத்தில் நீரை கொண்டுள்ளது. தற்போதுள்ள நிலாவரை கிணறு ஐம்பத்தி இரண்டு அடி நீளம், முப்பத்தி ஏழு அடி அகலம் கொண்டு நீள் சதுர வடிவில் அமைந்துள்ளது. தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களத்திற்கு சொந்தமாக உள்ள நிலாவரை கிணற்றின் பராமரிப்பு பணிகளை வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை மேற்கொள்கின்றது. இருந்த போதிலும் நிலாவரை கிணற்றின் நீர் வழங்கும் பணிகள் வாதராவத்தை குடிநீர் விநியோக திட்டம் என்ற பெயரில் தேசிய வடிகாலமைப்பு குடிநீர் அதிகார சபையால் மேற்கொள்ளப்படுகிறது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகள் முக்கியமாக சென்று பார்த்து ஆச்சரியப்படும் இடமாக விளங்கும் நவர்கிரி நிலாவரை கிணறு தன்னுள் பல மர்மங்களையும் வியப்புகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. அவற்றை கண்டறியும் வகையில் நூற்றாண்டு காலமாக உலகில் உள்ள பல நாடுகளிலிருந்து வந்த ஆராய்ச்சியாளர்கள் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு ஆய்வாலும் இதன் ஆழத்தையோ உருவாக்கத்தை பற்றியோ முடிவுகளை தர இயலவில்லை. இந்நிலையானது கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டோடு ஒரு முடிவிற்கு வந்தது. ஸ்ரீலங்கா கடற்படையின் சுழியோடிகள் சுழித்துக் கொண்டு ஓடும் வலிமையான சுழல் நீரின் அடியிலும் நீந்திச் செல்லும் திறன் படைத்தவர்கள். ஸ்ரீலங்கா கடற்படையின் சுழியோடிகள் படுவிகளின் ரோபாட் உதவியுடன் நிலாவரை கிணற்றின் ஆழத்தை அறியும் வண்ணம் அனைத்து புதுமையான பாதுகாப்பு நடைமுறைகளையும் பின்பற்றியவாறு கிணற்றுக்குள் இறங்கினார்கள். கிணற்றுக்குள் ஐம்பத்து ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் நூற்று எண்பத்து இரண்டு அடி சென்றபோது கீழ்மட்டம் தென்பட்டது. அதாவது சராசரியாக இரண்டு பனை மரங்களின் உயரம் கொண்டதாக இந்த கிணற்றின் ஆழம் காணப்படுகின்றது. இங்குள்ள நீர் முப்பத்து ஒன்று அடிவரையான ஆழத்திற்கு நன்னீராக உள்ளது. அதன் கீழ் எண்பத்து ஒன்று அடிவரையும் உவர் தன்மையானதாக உள்ளது. அதன் கீழ் நிலத்தடி நீரோட்டத்துடன் நீர் தொடர்பு பட்டுள்ளது.
சுழியோடிகள் கொண்டு சென்ற படுவிகள் எடுத்த நிழற்படங்களின் மூலம் கிணற்றின் அடிப்பாகத்தில் மூன்று மாட்டு வண்டிகள் விழுந்து கிடப்பது தெரிய வந்தது. அவற்றில் ஒரு வண்டில் முற்றாக சிதைவடைந்த நிலையிலும் மற்ற இரண்டும் வண்டில் என அடையாளம் காணக்கூடியவாறும் காணப்படுகிறது. இந்த மாட்டு வண்டிகள் கிணற்றுக்குள் எவ்வாறு வந்தன அல்லது விழுந்தன என்பது தொடர்பில் எதுவித புலனங்களும் கிடையாது. வண்டில்களின் நிலையை வைத்து பார்க்கும்போது இவை உள் விழுந்து பல நூற்றாண்டுகளாகலாம் என்று என அனுமானிக்க முடிகிறது. அடியில் உள்ள மாட்டு வண்டிகள் படுவிகள் ரொபாட் செய்த ஆய்வில் கிணற்றின் அடியில் பல திசைகளை நோக்கி பல நீரடி பிலங்கள் அண்டர் வாட்டர் கேவன் காணப்படுகின்றன. இவற்றில் சில இடங்களில் வேகமானதும் சில இடங்களில் சாதாரணமானதுமான நீரோட்டங்கள் காணப்படுகின்றன என்பதும் தெரிய வந்துள்ளது. நிலாவரை கிணற்றுக்குள் எலுமிச்சம்பழத்தை போட்டால் அதை சில மணி நேரத்தின் பின்னர் கீரிமலை தீர்த்த கேணியில் எடுக்கலாம் என செவி வழிக்கதைகள் உண்டு. இது போன்ற வீடியோக்களை பார்வையிட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.